பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பானவர்களே, இன்றைய காணொளியில் வாய்வு கோளாறு. சில பேர்த்துக்கு கையை பிடிச்சி பார்த்தோம்னா நரம்பு தொட்டாலே ஆவ் ஆவ் என்று ஏப்பம் விடுவார்கள். குறித்த நேரத்தில் உணவை உண்ணாதவர்களுக்கு இந்த குறை வரும். அந்தந்த நேரத்திலே உணவை எடுத்துக்கொள்ளுகின்றவர்களுக்கு இந்த குறை வராது. ஏற்கனவே வயிறு உபுசம் என்கின்ற ஒரு பெயரிலே கவனகர் கர்ஜனையில் ஒரு மருந்து இருக்கிறது. இது ரொம்ப மிகவும் சுலபமான வழி. அதாவது உடலில் வலி, மார்பு பிடித்தல், கை பிடித்தம், அல்லது முதுகு தண்டுபடம் பிடித்தம், கழுத்து பிடித்தம் என எல்லா பிடிப்புகளும் வாய்வுனால் தான் ஏற்படுகிறது. இந்த வாய்வு நீங்குவதற்காக சீரகம் 10 கிராம், ஓமம் 10 கிராம் பொன்னிறமாக வறுத்து கருப்பு உப்பு புதிதாக இருக்கும் உங்களுக்கு எல்லா கடைகளிலுமே கருப்பு உப்பு கிடைக்கும். கருப்பு உப்பு ஒரு 4 கிராம் இவற்றை கலந்து அரைத்து பொடி செய்து உணவு அருந்திய பிறகு ஒரு டம்ளர் தண்ணீரிலே இதை ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கி குடித்தோம்னா ஒரு 10 வினாடிகள் அல்லது 15 வினாடிகளில் சந்து பொந்து மூளை முடுக்கு எல்லா பக்கங்களிலும் உள்ள காற்றுகளெல்லாம் ஒன்றாக திரண்டு வெளியேறிவிடும். இதை ஸ்பெஷல் கேஸ் ரிலீஃப் பவுடர் என்கின்ற பெயரில் நாங்கள் கொடுக்குறோம். கவனகர் கர்ஜனையில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஆர்டர் செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். கருப்பு உப்பு கிடைக்காதவர்களுக்கு இந்த வாய்ப்பு. ஆக இந்த வாய்வு நீக்கி சிறப்பு சூரண பொடியை எடுத்துக்கொண்டு கேஸ் ரிலீஸ் ஆகி வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.